சரி, வா, மேலே போய் சாமி பார்ப்போம். அதானே. ஐயையோ, ஏம்மா? நல்லா இருந்துச்சு.
கிராம மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து பக்த கோடிகளும் திரளாக வந்திருந்து குருமூர்த்தி.
அவங்கெல்லாம் போயிட்டாங்க, நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க.
அங்கெல்லாம் போனால் கிடா தோணும். அங்கெல்லாம் போனால் ஏன் சோணும்.
படுகிறது. கிடாய் விட்ட பக்த கோடிகள் அதனை பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
என்ன படிச்சுக்க நீங்க எப்படின்னு தெரியல. இதுங்க போய் ரீல்ஸ் எடுக்குதுல்ல?
ஆ, ஆமாங்க.
பாத்தியா அதை?
இல்ல, இந்த அம்முவோட வீடியோல பார்த்தேன்.
ஐயோ, மழை தூருது நிஜமாவே.
இப்ப இன்னொரு பிரச்சனை தெரியுமாமா? இந்த தூள்லாம் சாப்பாடுல வருமா?
Hello, check check.
இது டென்ட் உள்ளேயும் மழை வரும்.
வருமா?
அந்த அங்க போயிடுவோம் நம்ம.
வைக்கிறாங்களா இல்லையா?
Hello, hello, hello. மேடைக்கு ஃப்ரண்டில் இருக்கும் இந்த நான்கு ரோக்கள் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட ரோக்கள். தயவுசெய்து அங்கே யாரும் ஆண்கள் அமர வேணாம். ஆண்கள் யாரும் அமர்ந்திருந்தால் தயவுசெய்து உடனடியாக இரண்டாவது லைட்டு கேட்டுக்கொள்கின்றோம். அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். தண்ணீரெல்லாம் நின்று போங்க. எல்லாருமே அமர்ந்தாதான் அன்னதானம் வழங்கப்படும். மாணவர்கள் லைட்டா தூரிட்டு இருக்கு. எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. தயவுசெய்து அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. சீக்கிரம் வந்து அன்னதானம் முடிக்கணும். மானம் அதுக்காக சரியான இடம் இல்லை. அதனால நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா முடியும். நீங்க ஃபர்ஸ்ட் அமருங்க. எங்க இளைஞர்கள் மட்டும்தான் எனக்கு கண்ணுக்கு தெரியணும் நிக்கிறது. வேற யாரும் எனக்கு தெரியக்கூடாது. தயவுசெய்து நிக்கிற ஆளுக்கு யாரும் தட்டு கொடுக்காத. ஃபர்ஸ்ட் இளைஞருக்கு அன்பான வேண்டுகோள். உட்காந்து மேடை சைடு உட்காந்துருக்காங்க கொஞ்சம் பேர் இந்த ஸ்பீக்கர்கிட்ட. அதை கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்து முடிங்க.
யாருமே அப்படியே அமர்ந்துருங்க. இந்த மழைலாம் ஒன்றும் செய்யாது, பெரிய மழை வராது. தயவு செய்து பயப்படாதீங்க.
அங்க என்ன டீயா தராங்க? டீயா?
இங்க யாருமே தர்சா கிட்ட யாரும் வரக்கூடாது, எங்க இளைஞர் தவிர. தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுக்கணும், அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். யாருமே எங்க தர்சா கிட்ட வரக்கூடாது.
இல்லடா, வேகமா பெய்ய ஆரம்பிச்சா பாரு.
தயவு செய்து ஒன்றும் மழை பெருசா வராது, பயப்படாது. என்ன ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு அன்னதானம் அனைவருக்கும் வழங்கப்பட்டு முடியும். இளைஞர்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எங்க
ஒரு பொண்ணு கொடுத்துக்க கொடுத்துட மாட்டீங்களா? ஆ, நாங்கள் எந்த மாதிரி வாழ்ந்தோம் பாரு. இதை பார்த்து தெரிஞ்சுக்க. வரல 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 வரல.
நீங்க உட்காருங்க, தயவு செய்து
ஆ.
அதெல்லாம் தேவையில்ல.
உட்காந்துங்க, உட்காந்துங்க. தயவு செய்து அன்போடு கேட்டுக்கிறோம், உட்காந்துங்க.
பிரி, அந்த ஹாட் பாக்ஸ் எடுத்து கூட வாங்க.
நல்லா கேட்டுக்க. ஆட் பசங்க வேணா லாஸ்ட்டாக வாங்க.
வேணாம் வேணாம்.
ஆ, சாப்பிடுங்க.
ஆ, எங்க உன் மகனவே காணும்.
சாப்பிட மாட்டாரு.
மகனவே
தண்ணி.
அங்கேயே உட்காருன்ட்டு போனானே, எங்க போனான்?
ரொம்ப.
நான் கூப்பிட்டு வரேன், நீங்க போங்க.
அங்கதான் உள்ள லைன்ல இருக்கான்.
ஒன்னதான்.